This video sponsored by BuyMote Shopping App. BuyMote e-shopping application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. BuyMote e-shopping. இந்த வெப்சைட் லிங்க் பயோவில் கொடுக்கிறேன். போய் பார்த்து உங்களுக்கு தேவையான பொருட்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் வாங்கிக் கொள்ளுங்கள்.
வறண்ட தமிழ் நிலத்தை பண்படுத்தி விதை விதைத்து தண்ணீர் பாய்ச்சியவர் பாரதி என்றால், அந்நிலத்தில் விளைந்த பயிர்களை கட்டி காத்தவர் பாரதிதாசன். இருள் சூழ்ந்த தமிழ் உலகில் ஒளியேற்றியவர் பாரதி என்றால், இதற்கு உணர்வை ஊட்டி ரத்தம் கொடுத்தவர் பாரதிதாசன் என இருவரையும் ஒன்றிணைத்துள்ளார் கண்ணதாசன் அவர்கள். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் தனிப்பட்ட ஓராயிரம் சக்தி இருந்தும் அதனை யாரும் உணராதிருந்த நேரத்தில் சமுதாயத்தின் விடிவெள்ளியாக தோன்றியவர்கள்தான் பாரதியும் பாரதிதாசனும் என கண்ணதாசன் இப்பாட்டில் எடுத்துரைக்கிறார். கண்ணதாசன் அவர்கள் எழுதிய காவியத்தில் எப்பேற்பட்ட கவித்திறன் இது! தமிழின் மீது அளப்பரிய அன்பு கொண்ட இரு பெரும் கவிஞர்களை தமிழ் எழுத்துக்களாலேயே கௌரவித்த கண்ணதாசன் அவர்களின் எழுத்துக்கு நான் தலை வணங்குகிறேன். தமிழை உயிராய் நேசித்த பாரதியும் பாரதிதாசனும் இன்றளவும் இந்த பூ உலகில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். தமிழ் உயிர்ப்பித்து இருக்கும் வரை இவர்களின் புகழும் நிலைத்திருக்கும். வாழும் தமிழின் காவலர் இவர்கள் என்பதை இக்கவிதையின் வைர வரிகள். கண்ணதாசன் அவர்களின் பாரதியும் பாரதிதாசனும். களை மண்டி கிடந்த கனி தமிழ் மொழியை களை நீக்கி வடித்த கவிஞன் பாரதி. களை நீக்கி தந்த கழனியர் பலவாய் கனி காடு கண்டவர் பாரதிதாசன். இருள் சூழ்ந்திருந்த இவ்வையம் முழுதும் எழு கதிரான இளைஞன் பாரதி. எழுந்த கதிர் முன் மானிட சாதிக்கு ரத்தம் ஊட்டினார் பாரதிதாசன். ஆதிபத்திய வேரறுக்கும் திறன் கொண்டு ஆக்கி தந்த வல்லவன் பாரதி. அந்த வேரை அறுத்த பின் மறு வேர் அண்டாது காத்தவர் பாரதிதாசன். நிலை குலைந்திருந்த நெஞ்சினை தூக்கி நில்லெனச் சொன்ன வல்லோன் பாரதி. நிற்க வைத்த நெஞ்சினை தட்டி நிலைக்க வைத்தவர் பாரதிதாசன். எங்கள் நாடு எங்கள் மொழி என இயம்பும் திறனை தந்தவன் பாரதி.
இயம்ப மறுத்து ஏளனம் செய்தோர் எலும்பை முறித்தவர் பாரதிதாசன். முன்னவர் சொன்ன பண்பாடனைத்தும் முறையாய் தந்த மூத்தவன் பாரதி. முறையாய் தந்ததை வகை வகையாக்கி முளைக்க விட்டவர் பாரதிதாசன். செந்தமிழ் மலரின் தேன் உண்ண வாசலை திறந்துவிட்ட தலைவன் பாரதி. திறந்த வாசலின் வழிப்புறம் மாடுகள் செல்லாது காத்தவர் பாரதிதாசன். வகுத்தவன் முன்னோன், காத்தவன் பின்னோன். வாழும் தமிழின் காவலர் இவர்கள். நன்றி, வணக்கம்.